கோயம்புத்தூர் பல்லடத்துக்காரங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பக்கத்தில் கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டு வர மாதிரி இடம் வேணும்னு தொலைவிட்டு இருக்கிறீங்களா? இந்த லேண்டு கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியுங்க. உங்களுக்கு ரெண்டு ஏக்கரா தொண்ணூற்றி ஆறு சென்ட் லேண்டு, ரெண்டு ஏக்கர் தொண்ணூத்தாறு சென்ட்டுக்கு ஐநூறு அடி ரோடு பேஸ் வந்துருங்க. ஒரு ஏக்கருக்கு நூறு அடிங்கிறது காமனான விஷயம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் தொண்ணூத்தாறு சென்ட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு குறைஞ்சபட்சமாக சொல்கிறேங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு அறநூறு அடி ரோடு பேஸ் வருங்க. நம்ம கம்மியாக போட்டுக்கலாம். ஐநூறு அடி ரோடு பேஸில் இவ்வளோ ஒரு அருமையான செம்மண் பூமி வடக்கு முன்னா பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்லடத்துல இருந்துங்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு வரக்கு டிராவலிங் டைமே எடுத்தீங்கன்னா அதிகபட்சமாக கால் மணி நேரத்துலேருந்து ஒரு இருபது நிமிஷத்தில் வந்துடலாங்க. இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து மேட்டுக்கடை, மேட்டுக்கடையிலேருந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு தும்பல்பட்டி வழியாக வந்து தெக்க வந்தீங்கன்னா மானூர்பாளையம் ஏரியாவில் தான் இந்த லேண்ட் வந்து லொக்கேட் ஆயிருக்குது. பக்கத்துல எல்லாம் பாருங்க, எல்லாமே வந்து தக்காளி மிளகாயி மார்க்கெட் எல்லாம் போட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. டெய்லியுமே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க, ஜீப்லேயே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. டெய்லி வருமானம். இப்போ சேலுக்கு வந்து இருக்கிற லேண்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க அவங்க வந்து இப்போ ட்ரை அக்ரியாக தான் வச்சிருக்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு போரை போட்டு சர்வீஸ் வாங்கினீங்கன்னா அப்படியே விவசாய நிலமா மாற்றிக்கலாம். இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு எடுத்தீங்கன்னா ஒரு ஐநூறு டு ஒரு எட்நூறு அடி போட்டிங்கன்னா நல்லாவே தண்ணி ஆயிக்குங்க. இல்லைங்க நம்ம விவசாயம் பண்ணுறதுக்குலாம் வந்து தயாராக இல்லை, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி ஒரு ஃபென்சிங் போட்டு வச்சுட்டு ஃபியூச்சரில் வந்து தேவைப்பட்டால் நம்ம ரீசேல் பண்ணிக்கலாங்கிற ஐடியாவில் வந்தீங்கனாலும் நூறு சதவீதம் வாங்கி இந்த லேண்டை கொஞ்சம் சுத்தம் பண்ணி அழகாக வந்து ஒரு டைமண்ட் ஃபென்சிங் போட்டு விட்டிங்கன்னா இந்த பூமியோட மார்க்கெட் ரேட் கண்டிப்பாக ஒன் இயரில் நல்ல ஒரு மார்க்கெட் ரேட்டை ரீச் ஆயிருங்க. இந்த லேண்டை பற்றி உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் தாராளமாக நம்மளோட யூடியூப் சேனலை கான்டாக்ட் பண்ணலாம். உங்களோட லேண்டு தான் சேலுக்கு இருந்ததுனாலும் கண்டிப்பாக நம்மளோட நம்பருக்கு தாராளமாக சொல்லுங்கள். நம்ம யூடியூப் சேனலில் ஏடு போட்டு கொடுக்கறதுக்கு எந்த ஒரு சார்ஜஸுமே வாங்குறது இல்லைங்க, அதாவது பணம் வாங்குறது இல்லை. நெக்ஸ்ட்டு நீங்கள் இந்த லேண்டை விசிட் பண்ணி பார்க்கணுன்னு வந்தீங்கன்னா கூட உங்ககிட்ட இருந்து நம்ம ஒரு ஒரு ரூபா பணம் வாங்குறது கிடையாது. நம்மளோட ஓன் செலவில் உங்களுக்கு லேண்டை கூட்டிகிட்டு போய் எல்லாமே காமிச்சு பர்ஃபெக்டாக எல்லாமே சிட்டிங் கூட்டிகிட்டு போய் டைரெக்டாக லேண்ட் ஓனர்கிட்ட விடுற வரைக்கும் எங்களோட பொறுப்புங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரு நாற்பது லட்ச ரூபா ஃபைனலாக கேட்டிருக்கிறாங்க. பூமி பாருங்க, இடம் பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ஒரு ஒரு ஐம்பது ரூபாயிலிருந்து ஒரு ரூபா வரைக்கும் குறையிற சான்சஸ் இருக்குதுங்க. இந்த லேண்டுலேருந்து வில்லேஜுக்கு போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரே கிலோமீட்டர், ஒரு கிலோமீட்டர் போனீங்கன்னா பக்கத்துலேயே கிராமம் இருக்குதுங்க. இந்த மண் சொன்ன இல்லைங்களா, மண்ணை காட்டுறேன் பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன். எந்த அளவுக்கு மண் செம்மண்ணுன்னு பாருங்க. அப்படியே உலக ஓட்டுனீங்கன்னா மண் ரத்த கலரில் இருக்குன்னு சொல்லுவாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டை மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக அந்த லேண்டை நீங்கள் விசிட் பண்ணோன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. ஷேர் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.